இல்லை. ஸோ அட்ரஸ் இல்லாத பார்லிமெண்டேரியன், அது நினைக்க கவலையாக இருக்குது. நான் தமிழற்ற ஒவ்வொரு வேலையும் சிங்களத்தில் சொல்லப்படும். பாராளுமன்றமே என்னை விரும்புகிற அளவுக்கு தான் நான் இருப்பது. யாருக்கு அடிக்கலாம், யாருக்கு பேசலாம், யாருக்கு மிளகாய் தூளால் எறியலாம், யாருக்கு போத்துறால பார்லிமெண்ட்டுக்குள்ள ஒன்றும் கொண்டு போயிடலாதான். அப்போ தண்ணி போத்துறால மட்டும்தான் எறியலாம். இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும்.
Thai Naadu YouTube channel நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களால் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து முதல் நாள் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறார். அவர் தன்னுடைய அனுபவத்தையுமே வந்து காணொலி மூலியமா பகிர்ந்திருக்கிறார். அந்த காணொலியை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரும்பான்மையான வாக்குகளாலும் வந்து தனியொரு சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு பல விமர்சனங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு ஜெயிச்சு நாடாளுமன்றத்திற்கு போய் நிற்கிறது என்றதே ஒரு பெருமையான விஷயம்தான். அதுவும் தமிழ் மக்களுக்காக ஒருத்தர் போய் நிற்கிறார் என்றதும் ஒரு பெருமையான விஷயம். ஸோ அவர் வந்து தனக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வச்ச எல்லா மக்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கும் முகமாகவும் இந்த காணொலியை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தான் பாராளுமன்றம் போறதை வந்து த என்ன அனுப்பி வச்ச மக்களுக்கு நான் அதை காட்டணும் என்றதுக்காகவே அந்த காணொலியை வந்து அவர் பதிவேற்றம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் நாடாளுமன்றத்திற்குள்ள போய் அவருக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் அங்க நடந்திருக்கு. அதையுமே இந்த வீடியோல அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் அப்படி என்ன சொல்லியிருக்கிறார், அங்க போய் நாடாளுமன்றத்துல என்ன செய்தார், அவங்க என்ன சொன்னாங்க, என்ன கொடுத்தாங்க என்றதெல்லாமே வந்து நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ முழுமையா வந்து காணொலியை பாருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, தமிழீழத்திலிருந்து. நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமெண்டு. Thank you so much. இது ஃப்ரண்ட் கேமரான்றபடியாக பேக் கேமராவிலையும் எடுத்து காட்டுறேன். I'm going into the parliament. අපි Parliament ඇතුලේ යනවා. මේ මාව ඇතුලේ ආපු මිනිසුන්ට එන්න උள்ள அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இயலாது, அதுக்கும் மேலே thank you. பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன், பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன். உள்ளே போகிறதுல சரியான சந்தோஷமாக இருக்குது. பார்லிமெண்ட்டுக்கு நான் போகிறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம், ஓட் பண்ணாத ரெண்டரை லட்சம் மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஓட் பண்ணாதன்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆட்களுக்கு Parliament இப்படித்தான் இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான், ரெண்டு தரம் மூணு தரம் வந்திருக்கேன். நீங்களும் இதை பார்க்கணும். இந்த இது இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயரில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும். என் மனசில் இருக்கிற சந்தோஷம் என்னால் வர்ணிக்க இயலாது. அந்தளவு சந்தோஷமாக இருக்குது. பாதம் மாறிட்டு, ஐயையோ பாதம் மாறிட்டு பொறுக்கடாது இருப்போம். அது வெளியே போகிற மாதிரி ஆ அங்கே கிடக்கு. ஆ right, wait.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம். சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பின சாவச்சேரி மக்கள், அடே சாவச்சேரியன்ஸ், நன்றி நன்றி நன்றி. ஓ, இதால தான் Parliament டுக்கு போகிறதோ? ஓகே, Parliament டுக்கு போகிறோம். எஸ், போலீஸ் மந்திரி கணக்கு.
ආ සර් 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 කවුද සර්?
ஓ, டாக்டர் அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனா.
ආ හරි සර්, ඔහොම ගිහිල්ලා සර් මන්ත්‍රී මන්ත්‍රී පැත්තෙන් යනවා නම් වමට ගිහිල්ලා යන්න ඕන සර්.
හරි,
ඔහොම ගිහිල්ලා.
වමට ගිහිල්ලා කොහොමද යන්න ඕනේ? පය මොකද බෝට් එකක් දාලා තියෙනවද මන්ත්‍රීලාට කියලා?
ඔව්, මේ ඔය ඉස්සරහම බෝඩ් එක දාලා තියෙනවා. ගිහින් ඔහොම ගිහිල්ලාම දකුණු පැත්තේ යන්න පුළුවන් සර්.
හරි, thank you. උසනයි. Language முக்கியம். பாராளுமன்றமாக இருந்தாலும் அங்கே சிங்களத்தில் கூட எல்லாரும் கதைப்பினம், தமிழாக்களும் இருக்கிறோம் கன பேர். Thank you. நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இலங்கை பாராளுமன்றம். ஒவ்வொரு தமிழனும் உள்ளே வந்ததுக்கு சமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும், தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் உள்ளுக்குள்ளே போகிறாங்கன்னு நினச்சிக்கொள்ளுங்க. அந்த வலியோடையும் கவலோடையும் கண்களில் தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கேன். Thank you so much. இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போகிறதுக்கு காரணமாக இருந்த மேதகு விற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் எங்களை எங்களுடைய அந்த போராட்டத்தால் honourable members of parliament only போட்டு கிடக்கு. இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இடப்பக்கம் திருப்புறதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். இது வந்து staff entrance and public entrance. So members of parliament இந்த பக்கம் போகணும். நன்றி, thank you. சரியான சந்தோஷமாக இருக்குது. இதான் எங்களோட Parliament, நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சரியான சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம்ன்றதையும் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எங்கள்ட வழிகளை வந்து எங்களுடைய போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழியில் அவர்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன். சிங்கள மக்கள் சரியா நல்லவர்கள். සිංහල මිනිස්සු ඇත්තටම හරි හොඳයි. ඒ නිසා මං හිතන්නේ කිසි අවුලක් නැතුව ඉස්සරහට අපේ ජනතාව සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට ඉන්න පුළුවන් කියලා ඒකට සම්පූර්ණම සපෝට් එක මම දෙන්න යන්නේ. Thank you. Um, hello, good morning. Doctor Ramanathan Archchuna uh, from uh, Tamil Eelam. இன்றைக்கு எங்களோட ஃபர்ஸ்ட் டே Parliament. ஸோ காலமே ஒன்பது மணிக்கு வந்த நான் ஸ்கூலுக்கும் வெளில போய் பழகிட்டு Parliament டுக்கும் ஃபஸ்ட்டாக போனான். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்து முடிஞ்சு எங்களுக்கு வந்து காப்பாஸ் தந்திருக்காங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஸோ you must be என்னென்றால் இவ்வளவு காலமும் வந்து ஒரு பார்லிமெண்டேரியன் வந்து Parliament போன பிறகு தமிழாக்களை மறந்துடுறது. நான் ஒவ்வொரு நாளும் Parliament டில் என்னென்ன நடக்கும்ன்றதை சொல்லுவேன், என்ன நடக்குது என்று சொல்லுவேன். ஸோ அரசியல் ஆசைன்றது, அரசியல் நாலேஜ்ன்றது எங்களுடைய மக்களுக்கு வரணுன்றதுக்காக.
மெம்பர் ஆஃப் Parliament என்று சொல்லி ஒரு கார் பாஸ் தந்திருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ்ன்ற பாஸுக்கு மேலே எம்பி பாஸ் இப்படி ஒட்டி வைப்பேன். ஸோ மெம்பர் ஆஃப் Parliament அதில் இருக்கட்டும், அதை எலிமினேட் பண்ணி ஒட்டுவோம். அதுக்கு பிறகு டெம்பரரியாக ஒரு ஐடென்டி கார்டு ஒன்று தந்தவே. Okay, let me see where is this. Okay, இது ஹொனரபிள் ராம் டாக்டர், எங்க டாக்டர் வரணும், டாக்டரை காணையில் அடிவாண்ட போயிடும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா டிஸ் Jaffna டிஸ்ட்ரிக்டில் இருந்து டெம்பரரி என்ட்ரி பர்மிட், இது வந்து ஐ ஐடென்டி கார்டு தரம் வரைக்கும் டெம்பரரி என்ட்ரி பர்மிட். ஸோ அதையும் அங்கே போட்டாச்சு. இவ்வளோ காலமும் வந்து என்னோட இருந்தது வந்து இது டிஎஸ்எல் சிஎஸ்டிஹெச் இருந்தது. ஸோ அதை மாற்ற மாட்டேன், அதுக்கு மேலே இதை போட்டு கிடக்கு. Colombo வில் டாக்டர் பாசம் இருக்குது. So I am a doctor basically and I will be a doctor. I will be working for people. நான் மக்களுக்காக வேலை செய்வேன். அது தவிர கணக்கு புக்ஸ் தந்திருக்கணும். Parliament டுக்குள்ள என்ன செய்யலாம், Parliament டுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யாருக்கு அடிக்கலாம், யாருக்கு பேசலாம், யாருக்கு மிளகாத்தூளால் எறியலாம், யாருக்கு போத்திரால Parliament டுக்குள்ள ஒன்றும் கொண்டு போயிடலாதான். அப்போ தண்ணி போத்திரால மட்டும்தான் எறியலாம், வேறு ஒன்றும் கொண்டு போயிடலாது. டெமோக்ராட்டிக் சோசியலிக் ரிப்பப்ளிக் ஆஃப் Sri Lanka ன்னு சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அடித்த ஃபுல் ரூல்ஸ் எல்லாம் அடித்து தந்திருக்கணும். அதை விட பர்சனல் செக்ரட்டரி ஒரு ஆள் என்னோட இருக்கலாம். So Kausalya will be there. அவரோட டீட்டெயிலில் ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் டே வந்து நான் மட்டும்தான் போகலாம். அப்போ தங்கத்தங்கடா காணீர் கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் டே நான் மட்டும்தான் போகலாம். ஸோ நான் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துட்டு வந்தேன். பக்கத்தில் இந்த ரிசர்ச் புத்தகம் இருக்குது, அதை பார்க்க கவலையாக தான் இருக்குது ரிசர்ச். எனிவே அதை விட நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து டெய்லி Parliament டில் டெய்லி என்ன நடந்தது, ஒவ்வொரு சிட்டிங்லேயும் Parliament டில் என்ன நடந்ததுன்றது தமிழில் போடுவேன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. பாராளுமன்றத்தில் இன்றைய முதலாவது நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. காலம் ஒன்பதரை போனேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணின பார்லிமெண்டேரியன் நான் தான். பத்தாவது அமர்வில் முதன் முதலாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். சரியான சந்தோஷமாக இருந்தது. போய்க்கலையும் சரியான சந்தோஷமாக இருந்தது. முதன் முதலாக நான் நன்றி சொல்ல கொள்வது சொல்லிக் கொடுக்கிறது மேதகு தலைவர், எங்களுடைய தேசிய தலைவருக்கும், இரண்டாவதாக வந்து எங்களுக்காக உயிர் நீத்த போராளிகள் அனைவருக்குமே நான், மற்றது இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட சகல தமிழ் மக்களுக்கும், மற்றது முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்கள் அனைவருக்குமே நான் கண்ணீர் அஞ்சலிகளையும் அவர்களுடைய வீரத்தையும் அவர்களுடைய தியாகங்களையும் அவர்களுடைய போராட்டத்தையும் நினைத்து கொண்டு நான் இந்த முதலாவது வீடியோ போடுறேன் Parliament டில்.
பின்னால் உங்களுக்கு பேக்ரவுண்டில் தெரியும் Parliament ஃபோட்டோஸ் இருக்குது. ஐ மீன் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட பார்லிமெண்டேரியன் நான் தான், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அதோட இண்டிபெண்ட் குரூப்பில் இருந்து வந்திருக்கிறேன். பார்லிமெண்டத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் வரவேற்ற விதம் எல்லாமே சரியான சந்தோஷமாக இருந்தது. நான் இந்த சின்ன வீடியோவையும் சிங்களத்துலையும் போடுறேன். ஸோ அது இது can also see. அடுத்து இன்னொரு வீடியோ போடுறேன் சிங்களத்துலையும். சிங்களத்தில் என்று போட்டு அதையும் போடுங்கோ. அப்போ இங்கிலீஷில் ஹெடிங்களை போடுங்கோ, அப்போ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைய தினம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான தான் விட்டிருக்கிறார்கள். ஆன்லைமே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நாளைய தினம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக விட்டிருக்கிறார்கள். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷனையும் முடிந்த பிறகு இருபத்தோராம் தேதி பாராளுமன்றத்தில் முதன் முதலாக எங்களுடைய பாராளுமன்ற அமர்வு நடக்கும். அதை விட சனி ஞாயிறு வந்து எங்களுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், பாராளுமன்ற ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். நான் முக்கியமாக நன்றி சொல்லக்கொள்ள விரும்புகிறது என்னுடைய சாவச்சேரி மக்கள் மற்றும் மற்ற மற்ற பிரதேசங்களில், உதாரணத்துக்கு கிளிநொச்சியில் ரெண்டாயிரம் பேர் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இருபத்தி மூவாயிரம் பேர் ஐயா ஸ்ரீதரனுக்கு வாக்களிக்கல, ரெண்டாயிரம் பேர் என்ன நம்பி இருக்கிறார்கள். அது மாதிரி வட்டுக்கோட்டையில் எனக்கு கூட ஓட்ஸ் விழுந்திருக்கு. என்னை இருபத்தி ஏழாயிரம் பேர் எனக்கு வாக்களித்தாலும் என்னுடைய கட்சிக்கு நான் ஆறு லட்சம் மக்களுக்காகத்தான் ஒர்க் பண்ண போகிறேன். அதோட செத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள், உயிர் உடலை ஒரு துச்சமாக மதித்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள். அதையும் தவிர எங்களுடைய மேதகு தலைவர், பேரை சொன்னால் அது பிடிஎன் வாங்க. ஸோ மேதகு தலைவர் எல்லாரும் சொன்ன மாதிரி நான் முதலாவதாக என்னுடைய இது வந்து பார்லிமெண்டம் வந்து அதுக்கப்புறம் எங்களுடைய ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு திருப்பி யாழ்ப்பாணம் வருவேன். என்ன கவலை என்று சொன்னால் என்னுடைய அட்ரஸ் கேட்டவன், உங்களுடைய எந்த அட்ரஸுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் அனுப்புவோன் வந்து எனக்கு கொடுக்குறதுக்கு அட்ரஸ் இல்லை. நான் ராஜகிரியில் இருக்கிறது வந்து வாடகை வீடு, அந்த வீடு விட்டுருவேன். மற்றது பாராளுமன்றத்தில் ஒரு வீடு ஒன்று தருவீனம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த அட்ரஸும் எனக்கு தெரியாது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் இடம் இல்லை. ஸோ அட்ரஸ் இல்லாத பார்லிமெண்டேரியன், அது நினைக்க கவலையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் தொண்ணூறாம் ஆண்டு அப்பா ஜெர்மனை போட்டு வந்து கட்டின வீடு வந்து கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் இடமேந்து வந்த அப்புறம் எல்லாமே போயிட்டுது. அதுக்கப்புறம் அப்பா வீடு கட்டுறதுக்குரிய மனநிலைமையில் அப்பா இருக்கையில். அதுக்கு பிறகு நானும் வந்து எனக்கு சீதன வீடு ஒன்று தந்தவே, அதை நான் திருப்பி கொடுத்துட்டேன் கீதாட்ட. ஸோ எனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை. அப்போ எந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அட்ரஸ் மாறிக்கொண்டே இருக்கும். So I I'll be thinking about, நான் நினைக்கிறேன் பெரிய விழானில் இதுக்கு ஒரு எட்டு பரப்பு காணி இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவழித்து ஒரு லோன் ஒன்று எடுத்து ஒரு சின்ன வீடு ஒன்றை கட்டுவோம். பெரிய மாடி வீடு எல்லாமே இல்லை, ஒரு சின்ன வீடு ஒன்றை கட்டுவோம்னு ஆசைப்பட்றேன். நான் நினைக்கிறேன் ஒன் இயரில் கட்டிடுவேன். என்ன நான் நிற்கணும் அங்கே. சாவச்சேரியில் யாராவது வீடு ஏதாவது இருந்தால் டெம்பரரி எனக்கு தருவீங்கண்டா, ஒரு ஒன் இயருக்கு வீடு ஏதாவது இருந்தால் தருவீங்கண்டா. என்னோட காசு இல்லை தரத்துக்கு. பட் நான் நினைக்கிறேன் டூ லேக்ஸ் அப்படி சேலரி வரும் நினைக்கிறேன். அதில் ஒன் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் லோனுக்கு போயிடும். சாவச்சேரியில் யாராவது வீடு அல்லது ஏதாவது கடை தொகுதி இருந்தால் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணபடி இருந்தால் யாராவது தர விரும்பினால் தரலாம். நான் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் இயருக்கு அதை பாவிச்சிட்டு அதுக்கு பிறகு பெரியவராண்ட வீடு கட்டினா பிறகு நான் அங்கே போயிடுவேன் பெர்மனண்டாக. இங்கேருந்து நான் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் டெய்லி வந்து போவேன் பாராளுமன்ற அமர்வுகளுக்கு. முதல் நான் இரவு வலிக்கிட்டு டிரைவர் ஒன்றை வச்சு வந்து போவேன். அதுக்கு கொடுக்கக்கூடிய டிரைவர்கிட்ட மாத சம்பளம் வந்து பாராளுமன்றத்தால் வழங்கப்படுறது பத்தாயிரம் ரூபாய். ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு டிரைவர் ரூபாயில் எடுக்க இயலாது. அப்போ எனக்கு அது சம்பந்தமான பண உதவிகளும் யாராவது செய்வினமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் கூடிய நான் பார்த்தது வெப்சைட்டில் பார்த்தது பத்தாயிரம் ரூபா காசு தான் ஒரு டிரைவருக்கு அவங்க பே பண்ணுவினோம். அதோட பெட்ரோலும் ஒரு வாகனமும் தருவார்கள். அப்போ அந்த பெட்ரோலையும் வாகனத்தையும் ஓடி நான் தான் வரணும். முண்டை கேட்டுச்சுன்னா டாக்டர் உங்க உங்களோட டிரைவர் எங்கேன்னு சொல்லி நான் சொன்னேன், டிரைவர் ஒருத்தரும் இல்லை, நான் தான் டிரைவிங். டிரைவர் ஒருத்தரும் தேவையும் இல்லை. கணக்கு ரிக்வஸ்ட் வந்த ஒன்றுக்கு டாக்டர் உங்களுக்கு டிரைவர் வேணுமெண்டா நாங்கள் வாரமெண்டு. ஆனால் அப்போ என்னென்றால் அப்படி எல்லாம் எடுத்து பே பண்ணுறதுக்குரிய பண இதுகள் வந்து என்கிட்ட இல்லை. கன வெளிநாட்டு அக்கா மாதிரி அண்ணா மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தால் அதை முழுக்க தேர்தலுக்கு பாவிச்சிட்டேன். மற்றது சில பேர் குத்தி முறியினம் எனக்கு வழக்கு போடலான்னு நான் இது மெடி இது டாக்டராக ரிசைன் பண்ணிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி என்னை வந்து விலத்தி இருக்கணும் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்லேருந்து அவ நீக்கி இருக்கணும், இன்டர்டிக் பண்ணியிருக்கணும். ஸோ ஒன்பதாம் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இன்டர்டிக் பண்ண பிறகு இப்போ இது வரைக்கும் முட்டாள்கள் மாதிரி பதிவில் போட்டு டாக்டர் பாராளுமன்றம் செய்கிறாங்க. நான் போவாட்டி கௌஷல்யா போகும் அப்போ மற்றது கௌஷல்யா பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கும். ஸோ அந்த வெஹிக்கிள் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த இந்த வெஹிக்கிள் வந்து நான் பெரும்பாலும் பண தேவைகளுக்காக இந்த வெஹிக்கிள் பெரும்பாலும் விற்றுருவேன் நினைக்கிறேன். என்னோட பாராளுமன்ற வெஹிக்கிள் எனக்கு அஞ்சு வருஷம் இருக்கிறபடியாக இந்த வெஹிக்கிளை வச்சிருக்கலாம். ஸோ இதை விற்றா நான் ஏதாவது என்னுடைய கட்சிகளை கட்டி எழுப்புறதுக்குரிய வேலைகளை அதுகளுக்கு இந்த வெஹிக்கிளை பா வித்த காசை பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு விற்கலாம், ஃபிஃப்டி லேக்ஸுக்கு ஃபிஃப்டீன் மில்லியனுக்கு விற்கலாம்னு நினைக்கிறேன் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். ஸோ அந்த காசை காணும் மாகாண சபைக்கும் அதுக்கும் இதுக்கும் பெரும்பாலும் போடுறதுக்கு அர்ச்சுனாண்ட காரண்டு யாராவது வேண்ட விரும்பினால் அந்த சும்மா அலப்பறை அடித்து கொண்டு வந்து டாக்டர் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் தரவான்னு கேட்காம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸில் அர்ச்சுனாண்ட காரண்டு யாராவது வேண்ட விரும்பினால் நீங்கள் இதை வேண்டலாம். இந்த ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கம்பெனி மெயின்டைன் பண்ணது. இதுதான் இன்றைய ஸ்பெஷல். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பதினோராம் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதலாவது நாள் Parliament இல் Parliament இல் தமிழீழ மக்கள்னு பிரதிநிதியாக சாவச்சேரி தமிழத்துக்கு தான் ஓட் போட்டிருக்கு. ஸோ தமிழீழ மக்கள் பிரதிநிதியாக என்னுடைய ஒவ்வொரு விஷயமும் சிங்களத்தில் சொல்லப்படும், தமிழற்ற ஒவ்வொரு வேலையும் சிங்களத்தில் சொல்லப்படும். பாராளுமன்றமே என்னை விரும்புகிற அளவுக்கு தான் நான் இருப்பேன். ஒன் இயர் போக உங்களுக்கு தெரியும், Parliament இல் இருக்கிற சனம் எனக்கு ஓட் போடும், வேறு எங்கே ஓட் போடாண்டு. அதுதான் என்னுடைய அரசியல், அதான் என்னுடைய மனம். தமிழீழ மக்களுக்கும் போராட்டத்தில் ஆகுதியான எனது சகோதரங்களுக்கும் அண்ணா அக்கா தம்பி எல்லாருக்கும் மேதகு தலைவனுக்கும் இன்றைய நாளில் கண்ணீரோட நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன். This is doctor Ramanathan Archchuna from Tamil Eelam.